உத்தரகோசமங்கை மரகத நடராஜர் உருவான ரகசியம் தெரியுமா? ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மரைக்காயர் ஒரு நாள் கடலில் மீன் பிடிக்கச் சென்ற போது புயலால் படகு திசை மாறி பச்சை நிற கடற்பாறையில் மோதியது. மோதிய வேகத்தில் பாறையின் துண்டுகள் படகில் விழுந்தது. அதே நேரத்தில் புயலும் மழையும் நின்றது. உயிரை காப்பாற்றியது அந்த பாறை என்று மரைக்காயர் அந்த பச்சை கல்லை ஊருக்கு கொண்டு வந்து வீட்டின் முன் வாசலில் படிக்கல்லாக வைத்தார். வாசல் படிக்கல்லின் மேல் நடக்க நடக்க கடல் பாசி முழுவதும் அழிந்து கல் பளபளவென பச்சை நிறத்தில் மின்னியது. மரைக்காயர் இந்த கல்லை மன்னருக்கு கொடுக்க பாண்டிய மன்னன் மகிழ்ச்சி அடைந்து உரிய பொற்காசுகளை பரிசாக அளித்து அக்கல்லை உத்தரகோசமங்கையில் நடராஜரின் நடனத்தை பிரதிபலிக்கும் சிலையாக வடிக்க தீர்மானித்து சிற்பியை தேட யாரும் கிடைக்கவில்லை. இதனால் வருந்திய மன்னன் மங்களேஸ்வரர் சன்னதி முன் மனமுருக வேண்டிக் கொண்டார். பின்னர் சித்தர் சண்முக வடிவேலர் சிலை வடிக்கும் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு பரதநாட்டிய கலையை வெளிப்படுத்தும் பிரம்மாண்ட உருவத்தில் மரகத நடராஜர் சிலையை உருவாக்கினார். மரகத நடராஜர் மனித நரம்புகளைப் போல தத்ரூபமாக நாட்டியமாடும் வகையில் வடிக்கப்பட்டு இன்றும் கம்பீரமாக நடனம்